அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. உங்களுக்கு வேதத்தில் இருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். தானியேலை சிங்கத்தின் கைக்கும் தப்புவித்த அவரே தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவருமாய் இருக்கிறார். வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவருமாய் இருக்கின்றார். இங்கே தரிவு என்ற அரசன் ஒரு அற்புதமான வார்த்தைகளை சொல்லுகிறான். தானியேலை சிங்கங்களின் கைக்கு தப்புவித்த அவரே தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவருமாய் இருக்கின்றார். என்ன அற்புதமான விஷயம் பாருங்கள். தானியேலுக்கு விரோதமாக மக்கள் எழும்பி தானியேலை எப்படியாயிலும் குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லி தரிவு ராஜா கையிலே சொன்னார்கள். முப்பது நாளளவும் ராஜாவை தவிர வேறு யாரையும் தொழக்கூடாது, அப்படி தொழுதால் சிங்கங்கள் கபியிலே போட வேண்டும் என்று சொல்லி ராஜாவுடைய கையெழுத்திலே முத்திரை மோதி கையெழுத்து வாங்கி விட்டார்கள். இந்த நேரத்திலே தானியேல் தினமும் மூன்று வேளை வழக்கமாக ஜெபித்து வந்தார். அந்த ஜெபத்தை நிறுத்தவில்லை. சிங்கக்கபியிலே போட வேண்டும் என்கிற பத்திரத்தை கையெழுத்து வைக்கப்பட்டிருந்து அறிந்திருந்த பொழுதிலும் தானியேல் ஜெபம் பண்ணினான். ராஜாவுடைய மனசு ரொம்ப வேதனைப்பட்டு விட்டது. என்றால் தானியேல் ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே இருக்கின்றான். நேரத்திலே சிங்கக்கபியிலே போட போடப்பட வேண்டிய கட்டாயமாகிவிட்டது. என்றால் ராஜா முத்திரை பேப்பரில் கையெழுத்து போட்டிருக்கின்றான். ராஜா அவனை கெபிக்குள்ளே போடும்போது, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிக்கா தப்புவிப்பார் என்று சொல்லி போடுகின்றான். ஆம், தானியேல் இடைவிடாமல் ஆராதனை செய்கிறவன். சிங்கக்கபியிலே போட்டார்கள், அவனை தேவன் தப்புவித்தார். தானியேலை வெளியே கொண்டு வந்து விட்டதும் அவன் குற்றம் சாட்டினவர்களை சிங்கக்கபிக்குள்ளே போட்டார்கள். சிங்கங்கள் உள்ளே போவதற்குள்ளே அவளை கொன்று போட்டு விட்டது. அப்பொழுதுதான் இந்த தரிவு ராஜா சொல்லுகிறான், தானியேலை சிங்கங்களின் கைக்கு தப்புவித்த அவரே தப்புவிக்கிறவர் ரட்சிக்கிறவரும். அன்பான தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய ஆண்டவர் தப்புவிக்கிறவர், ரட்சிக்கிறவர், உன்னை தப்புவிப்பார். வாழ்க்கையிலே பல கஷ்டங்கள், பல இன்னல்கள், பல வேதனைகளிலே சிக்கி இருக்கிறீர்களோ, உங்களை அவர் தப்புவிப்பார், உங்களை ரட்சிப்பார். சரித்திர புத்தகத்திலே படிக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் இரண்டாம் தேதியிலே அமெரிக்க கடற்படை கடற்படையை சேர்ந்த ஒரு வாலிபன் ஒரு குறிப்பிட்ட தீவிலே அவர் குண்டு வீச வேண்டும் என்கிறதான கட்டளை பெற்று அந்த தீவிலே குண்டு வீசினான். குண்டு வீசியவன் திரும்புகையிலே ஜப்பானிய போர் வீரர்கள் அவன் போன விமானத்தை சுட்டு விட்டார்கள். அந்த வாலிபன் விவரமாக கொஞ்சம் தள்ளி அந்த விமானத்தை தள்ளி தீப்பிடித்து எரிந்த விமானத்தை போய் அவன் பசிபிக் கடலிலே பசிபிக் கடலிலே கீழே குதித்து விட்டான். காயங்களோடு கூட மரணத்துக்கு போராடி கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கிறான். ஆண்டவரே, என்னை தப்புவிக்க வேண்டுமே ராஜா, என்னை காப்பாற்ற வேண்டுமே என்று அந்த காயங்களோடு அந்த பசிபிக் கடலிலே அவன் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற வேளையிலே அற்புதமாக அமெரிக்க போர்க்கப்பல் கப்பல் போர்க்கப்பல் வந்து கொண்டிருந்தது. அவனை பார்த்ததும் அவனை காப்பாற்றி விட்டார்கள். அவன் பிந்திய காலங்களிலே ஜார்ஜ் புஷ் என்று சொல்லக்கூடியதான அமெரிக்க ஜனாதிபதியாக மாறினான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம், அன்பான கடவுளுடைய பிள்ளையே, அமெரிக்க ஜனாதிபதியாக ஒரு ஜார்ஜ் புஷ் ஜார்ஜ் புஷ் மாறுவதற்கு ஆண்டவரிடத்திலே அவன் ஜெபித்தான். விடுவிடாமல் ஜெபிக்கிறவனாயிருந்தான். அங்கே தீப்பிடித்து எரிந்த விமானத்திலும் காக்கப்பட்டான். பசிபிக் கடலிலே கீழே குதித்து அங்கே சாவை எதிர்பார்த்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற வேளையிலும் காக்கப்பட்டார். உங்களையும் ஆண்டவர் காப்பாற்றுவார், உங்களுக்கு உதவி செய்வார். இடைவிடாமல் அந்த தானியேலை போல அவரை ஆராதனை செய்வீர்களா? ஜெபம் பண்ணுவீர்களா? உங்களை தப்புவிப்பார், உங்களை ரட்சிப்பார். அப்படி செய்யும்படி உங்களுக்காக நான் ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் இடைவிடாமல் உம்மை ஆராதனை செய்யட்டும். ஆண்டவரே, நீர் தப்புவிக்கிறவர், நீர் ரட்சிக்கிறவர். வியாதியிலே, வேதனையிலே, துன்பத்திலே, பாடுகளிலே, வறுமையிலே, நிந்தையிலே, அவமானத்திலே இருக்கிற இந்த பிள்ளைகளை பாரும், தப்புவீங்க, ரட்சிங்க, ஒரு உதவி செய்யுங்க, காப்பாற்றுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.